Hello friends, welcome back to our தான் இருக்கணும். ரொம்ப ஹாட்டாக இருந்துச்சுன்னா ஈஸ்ட்டு செத்துடும். ஸோ வாமில்காக இதை எடுத்துக்கோங்க. நம்மளுடைய ஈஸ்ட் வந்து நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்போ வந்து மாவில் ஊற்றி பிசைஞ்சிடலாம். இன்றைக்கி 20 Shawarma க்கு நான் ஒரே டைமில் வந்து மாவு பிசையலை, 10 10 தான் நான் மாவு பிசைகிறேன். ஸோ ரெண்டு பார்ட்டாக பிரிச்சுக்கிட்டேன். ஸோ 10 Shawarma க்கு வந்து 3.25 கப் வந்து மாவு கரெக்டாக இருக்கும். ஸோ ஒரு பாத்திரத்தில் வந்து இப்போ நான் 3.25 கப் வந்து மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவு சால்ட் போட்டுட்டு நம்ம வந்து ஈஸ்ட்டை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஈஸ்ட் மிக்ஸ் பண்ண பாலை சேர்த்து நல்லா வந்து மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
ஈஸ்ட் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த பாலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா வந்து ஒரு சப்பாத்தி மாவு பிசைகிற கன்சிஸ்டன்சிக்கு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப ஹார்டாக இல்லாமல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து செகண்ட் பார்ட் வந்து பிசைஞ்சிட்ருக்கேன். ஸோ அதே மாதிரியே வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டு பண்ண மாதிரியே இதையும் கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். ஏன் நான் தனித்தனியாக பிசைகிறேன் அப்படின்னா, ஒன்றா போட்டு பிசைஞ்சோம் அப்படின்னா நல்லா மிக்ஸ் ஆகும் ஆகாது. இது இல்லாமல் நமக்கு வந்து ரொம்ப சிரமமாகவும் இருக்கும். ஸோ அதனால் நான் தனித்தனியாக வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ லாஸ்ட்டாக வந்து ரெண்டு மாவையும் வந்து ஒன்றா சேர்த்து நல்லா ஒர்க்கிங் பிளேஸில் வந்து ஒன்றா ஆட் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ நம்ம எந்த அளவுக்கு பிசைகிறோமோ அந்த அளவுக்கு வந்து Shawarma நான் வந்து ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். நல்லா இந்த மாதிரி அழுத்து பிசைஞ்சுக்கோங்க. ஒரு ஜிக்ஸாக் மெத்தடில் கூட நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறமா லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக வந்து ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சு முடித்ததுக்கப்புறமா ரெண்டு பார்ட்டாக மாவை பிரிச்சுக்கிட்டேன். பிரிச்சுட்டு தனித்தனியாக பாத்திரத்தில் வச்சுட்டு மாவு காயாமல் இருக்கிறதுக்காக மேலே வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு காட்டன் துணி வச்சு மூடி வச்சுட்டேன். அப்புறம் Shawarma க்கு தேவையான வெஜிடபிள்ஸ் வந்து கட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து கேபேஜு அப்புறம் கேரட்டும் எடுத்திருக்கேன். ஸோ 3/4 கிலோ வந்து கேபேஜும் ஒரு 3/4 கிலோ வந்து கேரட்டும் எடுத்து நல்லா பொடிசாக துருவி வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து பெப்பர் பொடி, 2 ஸ்பூன் வந்து 2 to 3 spoon வந்து வினிகர், தேவையான அளவு சால்ட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். வந்து அந்த கிளிப்பு வந்து மிக்ஸ் ஆகிடுச்சு. ஸோ அதை ஊற்றி தான் இப்போ மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் ஒரு 8 முட்டை எடுத்து மயோனைஸ் ரெடி பண்ணி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா 2 கேப்சிகம் எடுத்து அதையும் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி அதையும் தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வினிகர் சால்ட்டு போட்டு அதையும் ஊற வச்சுருக்கேன். இதெல்லாம் முடித்ததுக்கப்புறமா சிக்கன் பொரித்து எடுத்துட்டேன். சிக்கனை பொரித்து எடுத்துட்டு நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக வந்து குட்டி குட்டியாக நல்லா கட் பண்ணி வச்சுட்டு இது கூட வந்து மயோனைஸ் அப்புறமா வந்து டொமேட்டோ சாஸ் வந்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். நல்லா சிக்கனில் வந்து நிறைய மயோவும் அப்புறமா டொமேட்டோ சாஸும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நல்லா ஜூஸினஸாக இருக்கும். 2 ஹவர்ஸ்க்கு அப்புறமா மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு. ஸோ இந்த டைமிங்கில் மாவை எடுத்துகிட்டு நல்லா திரும்ப ஒன் டைம் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவை நல்லா ஜிக்ஸாக் மெத்தடில் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவை நம்ம எந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நான் வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா இப்போ வந்து நமக்கு தேவையான அளவு வந்து உருண்டை பிடிக்கிற அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
லாஸ்ட்டாக நம்ம வினிகர் ஊற்றி மேரினேட் பண்ணி வச்சுருந்த வெஜிடபிள்ஸ் கூட இப்போ மயோ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுலேயுமே நல்லா மயோ வந்து அதிகமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் Shawarma வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெஜிடபிளில் மயோ நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து மாவு நம்ம உருண்டை பிடிச்ச மாவு வந்து சப்பாத்தி கல்லில் வந்து தேய்ச்சி எடுத்துட்டு நம்ம நான் சுட்டு எடுத்துடலாம். நான் வந்து ரொம்பவே சாஃப்டாகவே வந்திருக்கு. எல்லா நானும் செஞ்சு முடிச்சாச்சு. ஸோ இப்போ Shawarma வந்து ரோல் பண்ணிடலாம். ஸோ ஒரு பட்டர் சீட்டு வச்சுட்டு அது மேலே நம்ம செஞ்ச நான் எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக மயோ அப்புறமா டொமேட்டோ சாஸ் வந்து ஆட் பண்ணி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த வெஜிடபிள் மயோவை வந்து ஆட் பண்ணிக்கலாம். வெஜிடபிள்ஸ் வந்து ஒரு லேயர் வச்சதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த சிக்கனை வந்து ஒரு லேயர் வச்சுக்கலாம். ஸோ அது கொஞ்சம் வச்சதுக்கப்புறமா இது கூட வந்து டொமேட்டோ சாஸ் கொஞ்சம் அப்புறம் மயோ கொஞ்சம் வச்சுட்டு ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இதே மெத்தடில் வந்து 20 சவர்மாவுமே ரோல் பண்ணியாச்சு. ரோல் பண்ணிவிட்டு டெலிவரி கொடுக்குறதுக்கு வந்து பேக் பண்ணி வச்சாச்சு. அல்ஹம்துலில்லாஹ் Shawarma வந்து ரொம்பவே சூப்பராக வந்திருந்தது. ஸோ டெலிவரி கொடுத்து முடிச்சாச்சு. இப்போ வந்து எங்களுக்கு இஃப்தார் டைம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ 6:25 ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி இஃப்தார் ஸ்பெஷல் வந்து ஜூஸ் அப்புறமா அகார் அகார் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி எங்கள் ஊர் பள்ளிவாசலில் வந்து கறி கஞ்சி பண்ணியிருந்தாங்க. அப்புறமா ரிலேட்டிவ் வீட்டில் உள்ள வந்து ஒயிட் கஞ்சி வந்து பண்ணியிருந்தாங்க. அங்கேருந்து கொடுத்து விட்டுருந்தாங்க. அப்புறமா முர்த்தபா வாங்கியிருந்தோம், கறிப்பாப், அப்புறமா மசால் வடை, வீட்டில் வந்து பப்பாளி பழம் காய்ச்சிருந்தது. ஸோ அதையும் கட் பண்ணிக்கிட்டோம். ஸோ எங்களுடைய இஃப்தார் ஸ்பெஷல் இன்றைக்கி இதுதான். அல்ஹம்துலில்லாஹ் இஃப்தார் நல்லபடியாக நோன்பு திறந்தாச்சு. அதுக்கப்புறம் தொழுது முடிச்சிட்டு அப்புறம் வீட்டில் உள்ள வேலையெல்லாம் முடிச்சுட்டு Cake செய்ய ஆரம்பிச்சிட்டேன். Cake செய்கிறதுக்கு ஒரு 8 மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா காலையில் வந்து டெலிவரி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக நான் இப்போவே ஆரம்பித்தா தான் சரியாக இருக்கணும். 8 மணிக்கெல்லாம் ஆரம்பித்தாச்சு. ஸோ வந்து Cake என்னென்னா இன்றைக்கி வெண்ணிலா கேக்கில் வந்து Spiderman தீம் Cake வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இப்போ வெண்ணிலா ஸ்பாஞ்ச் தான் பண்ண போகிறோம். ஸோ ஒரு பவுல் எடுத்துட்டு ஒரு ஜல்லடை வச்சுக்கிட்டு 1 கப் வந்து மைதா மாவு ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட வந்து 1 டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர், ஹாஃப் டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஜலிச்சு எடுத்து வச்சுக்கலாம்.
Cake பேட்டர் வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து ஆல்ரெடி வந்து Cake டின்னில் வந்து பட்டர் பேப்பர் போட்டு ஆயில் க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இப்போ வந்து Cake டின்னில் வந்து நம்மளுடைய பேட்டரை வந்து ஊற்றி நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து Cake டின்னில் வந்து Cake செய்யலை. நான் வந்து 1 kg cake வந்து மேக்ஸிமம் வந்து நான் இந்த பாத்திரத்தில் தான் பண்ணுவேன். ஸோ இந்த பாத்திரத்தில் பண்ணும்போது எனக்கு வந்து ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் நான் இதில் பண்ணுறேன். உங்கள்கிட்ட Cake டின் இருந்ததுன்னா அதில் பண்ணிக்கோங்க. Cake டின் இல்லைனாலுமே பரவாயில்லை, இந்த மாதிரி ஒரு அலுமினிய பாத்திரம் நல்லா கனமான பாத்திரமாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதுலேயுமே நீங்கள் Cake பேக் பண்ணி எடுத்துக்கலாம். Cake பேக் ஆகிறதுக்குள்ளே நம்ம வந்து க்ரீமை வந்து ரெடி பண்ணிக்கிறலாம். ஸோ இன்றைக்கி ஒரு பவுலில் வந்து நான் 1.25 கப் வந்து விப்பிங் க்ரீம் எடுத்திருக்கேன். இது கூட ஒரு 3 ஸ்பூன் அளவு வந்து பவுடர் சுகர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். க்ரீம் நல்லா ஸ்டிஃப் பீக்காக வந்து பீட் ஆகிருக்கு. கீழே கவுத்துனாலும் விழக்கூடாது. அந்தளவுக்கு ஸ்டிஃபாக பீட் ஆகிருந்தால் தான் Cake இல் அப்ளை பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். க்ரீம் பீட் ஆனதுக்கப்புறமா ஒரு பாக்ஸில் வந்து கொஞ்சமாக க்ரீம் எடுத்துக்கிறேன். இதில் வந்து Spiderman தீம்க்காக ரெட் கலர் வந்து ஆட் பண்ணிக்கிற போகிறேன். ஸோ ஆட் பண்ணிவிட்டு இதை ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். Cake ரொம்ப சாஃப்டாக பேக் ஆகி வந்திருக்கு. மேலெல்லாம் எந்த விதமான கிராக் அப்புறமா அந்த பிசு பிசுப்பு தன்மை எதுவுமே இல்லாமல் Cake வந்து சூப்பராகவே பேக் ஆகிருக்கு. Cake ஐ வந்து 3 லேயராக கட் பண்ணிக்கலாம். 3 லேயராக கட் பண்ணதுக்கப்புறமா நம்ம Cake ஐ வந்து ஐசிங் பண்ணிடலாம். Cake லேயர் வந்து நீட்டாக சரிசமமாக கட் பண்ணால் தான் நம்மளால் வந்து ஐசிங் வந்து நல்லா பண்ண முடியும். ஸோ அதனால் இந்த மாதிரி பிரெட் நைஃப் வச்சுட்டு நல்லா வந்து ரொட்டேட் பண்ணி விட்டுட்டு கட் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு 3 லேயருமே நல்லா நீட்டாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம ஐசிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
டர்ன் டேபிளில் வந்து ஒரு Cake போர்டு வச்சுக்கிறேன். Cake போர்டு மேலே கொஞ்சமாக க்ரீம் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஃபஸ்ட் லேயர் வச்சுக்கலாம். கேக்கோட ஃபஸ்ட் லேயரில் வந்து சுகர் சிரப் வச்சு வெட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த விப்பிங் க்ரீமை வந்து சேர்த்து நல்லா வந்து ஈவன் பண்ணி விட்டுக்கலாம். இதே மெத்தட்லேயே செகண்ட் லேயர் வச்சுட்டு திரும்பவும் வந்து சுகர் சிரப் வந்து வெட் பண்ணி விட்டுட்டு விப்பிங் க்ரீம் வச்சு திரும்ப ஈவன் பண்ணி விட்டுட்டு திரும்ப அதே மாதிரியே இன்னொரு லேயரையும் பண்ணி எடுத்துக்கலாம். க்ரம் கோட் கொடுத்ததுக்கப்புறமா கேக்கை வந்து 10 நிமிஷத்துக்கு வந்து ஃப்ரிட்ஜ் நல்லா ரெடி ஆகிடுச்சு. ஸோ இப்போ கேக்கோட வெயிட் பார்க்கலாம். கேக்கோட வெயிட் வந்து 1133 கிராம் இருக்குது. ஸோ Cake போர்டு கழிச்சது போக வந்து Cake வந்து 1 கிலோவுக்கு கொஞ்சம் கூடவே இருந்தது.
இந்த Cake ஒர்க்கெல்லாம் முடிகிறதுக்கு எனக்கு ஒரு 2 மணி ஆயிடுச்சு. ஸோ இந்த 2 மணிக்கு அப்புறமா அந்த கேக்கெல்லாம் செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தான் நான் படுத்தேன். நல்ல மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. கிளைமேட் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகிடுச்சு. கேக்கும் டெலிவரி கொடுத்தாச்சு. Cake பேக் பண்ணிவிட்டு டெலிவரி கொடுத்துட்டேன். ஸோ இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நியூ வியூவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. Bye friends, thanks for வாட்சிங்.